வியாசகர் எழுதிய நிலைகள் கொண்டு மச்சாவதாரம் மீனிலிருந்து மனிதனாக எப்படி உருவானது ஆதி நிலை. கடவுளின் அவதாரம் மச்ச அவதாரம். மீனிலிருந்து அந்த உயிர் உருவாகி அந்த உணர்வின் தன்மை நிலத்துக்கு வரும்போது எப்படி உருவானது? அப்ப அந்த உணர்வின் தன்மை வளர்ந்த பின் முதல் உயிரணு கடலிலே தோன்றினாலும் இந்த நிலைவாழ்ல மனிதன் எப்படி உயர்ந்தவனோ அதே போல கடலுக்குள் மீனனும் உயர்ந்த நிலைகள் பெற்றது. மனிதன் ஒத்த அறிவின் வளர்ச்சி பெற்றது. இதிலிருந்து வெளி சென்ற பின் இந்த உணர்வு அலையை நுகரும் தன்மை பெறுது. இப்ப இந்த டால்பின் மீன் என்ற இதே போல சில மீன்கள் மனித தன் இனத்தை காக்கும் நிலைகள் பெற்றது. அதுதான் வியாசகர்களை காத்தது. அவன் எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் மற்ற உயிரினங்களை கொன்றாலும் அவன் உணர்வின் தன்மையை விண்ணை நோக்கி இவன் தன்னை காக்கப்பட்டது மீன் என்று உணர்வை எண்ணும் போதுதான் அதன் வளர்ச்சி நிலைகள் கொண்டு காக்கும் உணர்வுகள் நுகர்ந்து இந்த உண்மையை உணர்ந்தே அந்த விண்ணுலகை ஏகும் போதுதான் அகசியனின் உணர்வின் அலைகளை அவன் கண்டுணர்ந்த உணர்வை நுகர்றான். நான் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலேயே களைந்தான் என்று வியாசகன் எழுதிய உண்மை பொருள் இதுதான். இந்த அணுக்களால் சேர்க்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை சேர்க்கப்படும் போது விஷத்தின் தன்மையால் இயக்கும் நிலைகள். இந்த மேரு என்ற அணுக்களாக சேர்த்து பெரும் மலையானது பூமி. வாசுகி தான் ஈர்த்து கொண்ட உணர்வின் தன்மை இந்த விஷத்தால் சுழற்சியின் தன்மை அடைந்தது. அந்த இடத்துல அந்த கோகர்ணத்துல தான் காட்டுறார். ஏன்னா அங்க கண்ணன் பிறந்த இடம் அப்படின்னு அந்த ஐதீகம் உங்க கொண்டிருக்கான். உன் உணர்வின் தன்மை கண்ணின் உணர்வுகள் அந்த கண்ணன் தாண்டா உனக்கு காட்டுறான் பழைய நிலைகளை. பரமாத்மாங்கிற போது உன் நினைவுகளை இங்கே உனக்குள் எதை பரிசீலனும் உன் கண்ணின் நினைவு ஆற்றல்கள் அதை காண முடிகின்றது. இந்த இடத்துல விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா இதெல்லாம் குரு அவர் அந்த நமக்குள் இந்த கொடுத்த உணர்வே உங்களுக்குள் தெளிவாக்குறேன். ஏன்னா என்னைக்கோ அவர்கள் நடந்த உணர்வே சொல்லால் சொல்லி பதிவால் ஈக்க பெற்று நினைவால் என்ன செய்து இதே கண் உணர்வுதான் அலைகளை பரமாத்மா, கண்ணுக்கு பேர் பரமாத்மா. அந்த பறவைகளுக்கு உணர்வுகள் எதனின் தன்மை பதிவாக்குதோ அந்த நினைவின் அலைகளை எப்படி உனக்கு உருவமாக காட்டுகின்றது. இத்தனை விளக்கம் கொடுக்கிறார். நான் பார்த்தா லேசா தெரியும். அப்ப அதை காமிக்கிறார். அப்போ இந்த வியாசகன் மற்ற உயிர்களை கொன்று அவன் குவித்து அதற்கால் அவனுடைய பழப்பு இருந்தாலும் அவனுடைய சந்தர்ப்பம் புயல்ல சிக்க அந்த உயிர் வாழும் இனங்களிலே கடல் மேலே அந்த உயர்ந்த நிலையில் இவனை காக்க, இவன் நினைவின் நிலைகள் இவன் மேல் இதை பற்று கொள்ள, அந்த இயற்கையில் விளைந்த மீனத்தால் விளைந்த உணர்வு இவன் நுகர, அந்த உணர்வின் உண்மையின் நிலையை கண்டுணர்ந்த அகசினின் ஆற்றலை அவன் பார்க்க, அந்த உணர்வின் துணை கொண்டுதான் இந்த கண்ணால் அவன் எதை பார்த்தானோ அந்த கண்ணனே காட்டுகின்றான் பரந்தாமா. அந்த பரவி கிடக்கும் உணர்வின் தன்னை தமதாக உனதாக காட்டுகின்றான் உனது கண். தான் கோகில கண்ணன் என்று இங்கே கோகர்ணம் என்று காட்டினான். அதைத்தான் உன்னை இங்கே அழைத்தேன் சொல்றேன். இதெல்லாம் அவர் காட்டிய நிலைகள். உன் பேர் தான்டா அப்படிங்கிறாரு, நீ திருடண்டாங்கிறாரு. அதனால அந்த நேரத்துல ஒவ்வொன்றுக்கும் அந்த நேரத்துல குருநாதர் அந்த உணர்வின் தன்மை இந்த அனுபவத்துக் கொண்டாடுறார். அப்புறம்தான் அந்த வியாசகருடைய நிலைகளை தெளிவாக்கப்பட்டு அவன் மகாபாரத போர் அப்படிங்கிற போது நம்ம பூமியிலே மற்ற உயிரணுக்கள் அதந்து அணுக்கள் மோதப்பட்டு தாவர இனங்கள் மாற்றங்களாகி ஒன்றை ஒன்று வென்றுவதும், இதைத்தான் ஒன்றுடன் ஒன்று மோதி ஒன்றை வெல்வதை அதரவனர் என்றும், உணர்வின் தன்மை இணைந்து கொண்ட பின் யஜூர் இணைத்த நிலைகள் கொண்டு உணர்வின் தன்மைகள் மாற்றங்களும், எதனின் மாற்றமானதோ சாமம் என்றும், அதனின் இணைவின் தன்மை உருக்கணைந்து கோள் ரிக் அதனின் உணர்வின் தன்மை கொண்டு என்று எதன் எதன் நிலைகளில் உருவாக்குகின்றது என்ற நிலையை அங்கே தத்துவத்தை இந்த புயல்ல கொண்டு சிக்கி இத்தனையும் காப்பாற்றி என்னை பிரம்ம பிடிக்க வச்சு இந்த நிலைகளை இத்தனை நிலையும் காட்டுறாரு. அரசர்கள் தன்னை பாதுகாக்க எத்தனை குகைகளை கண்டுபிடித்தான் அவன் இருக்கின்றானா? அவன் இந்த உடல் இச்சைக்கானால் இத்தனை நிலைகள் சென்றான் வேடிக்கை நீ பார்க்கின்றான். அவன் உணர்வு என்ன இருக்குன்னு அவன் ஆன்மாவை பாருங்க, எங்கே போயிருந்தது? நஞ்சு உணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் பின் சென்றவர்கள் பாம்பாகவும் தேளாகவும் அவன் இருக்கின்றான். இந்த ஆசையின் உணர்வும் போது பூத கணையாக மாறி அதன் உணர்வின் தன்மை கடும் வேதனைக்குண்டான உணர்வின் தன்மை கொண்டு இந்த கடல் வாழ் இனங்களில் அவன் உணர்வுகள் ஈர்க்கப்பட்டு எதிலே மடிந்தானோ அவன் நிலைகள் அரச நிலைகள் ஆகும்போது அவன் கடலே மடிந்தவன் அந்த உயிரணு அங்கே நகரப்பட்டு அவனுடைய எண்ண கிளைகளாகி இப்ப இந்த இது இருக்கு இல்லைங்க, என்னமோ அதுக்கு என்னமோ பேர சொல்றாங்க, அது பரவி தன்னுடைய இறைக்காக வேண்டி எத்தனை அவதிப்படுகின்றது பார். இங்கிருந்து அங்கு போனது. இவனுடைய ஆசையின் நிலைகள் கொண்டு கடலில் மூழ்கும் போது இந்த உணர்வின் இந்த காந்த புலன் அழைத்துக் கொண்ட பின் இவன் மீன் இனமாக அவனுக்கும் கொடூர ராட்சச மிருகங்களாக பல விழுதுகளாகி இறைக்காக வேண்டி எத்தனை அவசப்படுது பாருங்க. சுறான் இல்லைங்க, என்னமோ இந்த ஆமா ஆமா அதை அதே மாதிரி அதை காட்டுறாங்க. அதுக்கு என்னமோ பேரை சொல்றாங்க.
அது இப்ப வேண்டி இந்தியா சிச்சதெல்லாம் வேண்டி இல்லை. இந்த உணர்வுடைய நிலைகள் எப்படிங்கிற வகையில தான் அதை காட்டுறாரு. அது இன்னொரு சந்தர்ப்பம் வரும்போது வரணும். ஏன்னா இந்த இதுகள் வரப்போகும்போது அதை காட்டணும். அதுல இந்த ரா காவியங்கள்ல வரக்கூடியதே அந்த உணர்வின் இந்திரியம் என்ற அந்த உணர்வின் தன்மை உண்டு. இந்திரஜித்துங்கிற போது அவன் அது எந்தெந்த அளவுல அது வளர்ந்தது, அந்த வளர்ந்த உணர்வுகள் இதுல எப்படி விளைந்ததுதான் இங்க காட்டுறாருங்க. இப்ப எந்த இந்திரஜித்து வேலை செய்தாலும் அந்த இந்திரஜித்து எப்படி போறாங்கிறது தானுங்க. அதுல சில இதுகளெல்லாம் அவன் காவியமாக தீட்டிய உணர்வுகளில் இதுவும் ஒன்று. அது அந்த இடத்துல இதை காட்டுறாங்க. ஆனா இதெல்லாம் அனுபவ ரீதியாக இந்த உயிர் ஆன்மா அதை எடுத்துக்கொண்ட பின் இவன் அரசனாக இருந்தான், பல உணர்வுகள் எடுத்தான். மீண்டும் அவன் கடல் வாழ் நிலைகளிலே மரணம் அடையப்பட போகும்போது அவன் ஆன்மா எப்படி போகுது, இதிலே கவரப்பட்டு இந்த உணர்வின் தன்மை கொடுத்து அந்த உணர்வுகள் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெளிவாக்குறார். மணி என்ன இருக்கும்? பன்னெண்டா இருக்கும். அதனால நாம இதையெல்லாம் நாம எதிலிருந்து வந்தோம், வந்த பிற்பாடு எதிலே போறாங்க. அதனால நாம குருநாதர் காட்டிய உணர்வை நாம இதுக்குள் எதை இணைக்கணும், எதையும் பார்க்கலாம், தவறில்லை. ஆனால் மனிதன் எல்லாவற்றையும் கடந்து வந்தவன், அனைத்தும் அதிகம் ஆற்றல் உண்டு, அவனுக்குள் பதிவு செய்யும் நிலை உண்டு, அனைத்திலிருந்து இவன் விடுபடவும் முடியும். அப்படி பெற்றவன் அந்த உணர்வின் தன்மைதான். இந்த உணர்வின் கண்ணுகளுக்கு மனிதன் தவறு செய்த உணர்வை நீ எதை பார்க்கின்றாயோ இதை தவறை வென்றவன் மகரிஷி எப்படி இருக்கின்றான், அந்த உணர்வை ரெண்டும் எடுத்து காட்டி அதை பருகும்போது நீ அதுவாகின்றாய், இந்த இச்சையின் ஆசையை பருகும்போது இதுவாகின்றாய். அஞ்சி இவனுடைய செயல்கள் என்னவென்று அச்சத்தின் உணர்வு வேகமாகும் போது அவன் செயலின் அச்சம் இங்கே உணர்வாக்கப்பட்டு அதனின் நினைவுகள் உருவாக்கப்பட்டு மீண்டும் நீ இங்கே தான் போகின்றாய். அச்சத்தாலும் போகின்றாய், உணர்வின் நினைவாலும் எதை போகின்றாய் என்ற இந்த நிலையை காட்டுறார்கள். அப்புறம்தான் அந்த கோகர்ணத்தின் நிலைகளை தெரிஞ்சிட்டு அடுத்து மத்தியானத்துக்கு மேல வச்சுக்கலாம். இப்ப நம்ம தியானத்துக்கு போயிடலாம். ஏன்னா இதெல்லாம் அனுபவ ரீதியா தெரிஞ்சுக்கிட்ட நிலைகள். ஏன்னா இது உங்களுக்குள்ள பதிவு செய்யிட்டோம்னா அப்ப இதை நீக்கிறதுக்கு நமக்குள்ள எத்தனையோ விதமான எண்ணங்கள் நமக்குள் பதிவாயிருக்கும், அது அணுக்களாக விளைந்திருக்கு. அப்ப அதாவது ஆகாரத்துக்கு தேடிக்கிட்டு தான் இருக்கும்.
இப்ப மரங்களோ தென்னை மரங்களோ ஒரு மாமரமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. மாமரத்துல காப்பு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதனுடைய தன் கிளைகளே ஒரு பக்கம் வந்து மரத்திக்கிட்டு இருக்கும். அடுத்த மரத்தின் நிலைகள் அந்த வெயிலின் தன்மை விடாதபடி அந்த நிலைகள் காய்ச்சிருக்கும். இதுக்கு வரக்கூடிய சக்தியை அது மறித்திருக்கும். அந்த நேரா வரக்கூடிய இந்த நிலையில காய் ருசி இருக்காது. இதனுடைய சத்தத்தை எடுக்காதபடி ருசி இல்லாத அதை மாற்றிருக்கும். அதே சமயத்தில் மாமரத்துக்குள் இருக்கும் அதே மரத்தின் சத்து இங்க வரப்படும் போது மற்ற காய்கறிகளுக்கு வளர்ச்சி இருக்காது. இடைப்பட்ட ஒளியின் அலைகள் பெறும்போது அது எது பெறுதோ அதனுடைய பரிணாமம், அதனுடைய வளர்ச்சி பெருசா இருக்கும். எந்த உணர்வின் சக்தி இயக்கம் அதிகமாகதோ அந்த ஒரே கிளையில பார்த்தோன்னா ஒரு பழத்துக்கு ருசி இருக்கும், இன்னொரு பழத்துக்கு ருசி இருக்காது. அங்கிற நிலையும் இதையும் காட்டுகின்றார். தாவர இன வளர்ச்சியில் இருந்தாலும் இதை போல இயற்கையின் நீதிகள் எவ்வாறு இருக்கின்றது இந்த காட்டிதான் அந்த கோகர்ணத்துல இந்த பாவங்கள் போக்குவதும் சாபங்கள் இடுவதும் அந்த உணர்வுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்துதான் நம்மளை பண்டரிபுரம் போறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. இப்ப இவர் கொண்டு கொடுத்ததெல்லாம் இங்கேயே எல்லாத்தையும் துணி துணி எல்லாத்தையும் இங்க தான தர்மம் பண்ணிட்டாங்க. என்கிட்ட ஒரு துண்டு ஒரு வேஷ்டியோட சீர் இது கோகர்ணத்துல இந்த பணத்தை கொடுத்துட்டு பண்டரிபுரம் போற வரையிலும் காசு வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேல மிச்ச காசு வைக்கல. ஏன்னா இங்க நடந்த நிகழ்ச்சிகள் யாராவது சொல்லணும்னா என்ன, இப்போ சும்மா தொட்டு மட்டும் காமிச்சிட்டு விட்டுறேன். அப்புறம் அதுல இருந்து புறப்பட்ட ஒருபாடு பண்டரிபுரம் போறேன். அப்ப அந்த பில்லி சூனியம் ஏவல் செய்தவங்க இந்த ராஜஸ்தான்ல இது நிறைய உண்டு. அந்த ராஜஸ்தான்ல நிறைய உண்டுங்கிற போது இப்ப நான் கோகர்ணத்துல இருந்து பரப்பிட்டு பண்டரி கோயிலுக்கு போறேன்னு விசாரிச்சு. பண்டரி கோயில் என்ன செய்யுது, பண்டரிநாதனை வணங்குறவங்களுக்கு அவனுக்காக வேண்டி வந்து மாவு இடிச்சு கொடுத்தாரு, வேலைகள் எல்லாம் செய்தாரு, அவர் காத்தாருன்னு அந்த கதைகள் எல்லாம் இருக்கும். பக்தனுக்காக வேண்டி எத்தனையோ வேலைகளை செய்தான் என்றெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் எப்படிங்கிற வகையில் அங்க அறியறதுக்காக வேண்டி போக சொல்றாரு. அப்ப போகும்போது என் கையில கரெக்டா இறங்க ஒன்னாறு ரூபாயோ ஒன்னே ரூபாயோ இருக்குது. அதுக்கப்புறம் காசுல ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு சட்டை, இந்த பையெல்லாம் கோகரத்தோட விட்டாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. கொடுக்க சொல்றாரு, நான் செய்தேன் தான் ஆகணும், கொடுக்கலைன்னா ஆகாது.
அப்புறம் அங்க போனேன், ஊருக்குள்ள போனேன். ரெண்டு மூணு வேன் வந்தது, பெரிய பெரிய காரு வந்தது. அதுல என்ன செய்யறாங்கன்னா எல்லாம் ஆய் தாய் பூன்னு சொல்லிவிட்டு இறங்கி இந்த வண்டி வந்த உடனே ஒரு பெண்ணை என்ன செய்யறான்னு ரெண்டு அடி வித்தியாசத்துல சுத்தி இரும்பு கவசம் போட்டு தலை மட்டும் தெரிகிற மாதிரி எதுவுமே படாதபடி அந்த வண்டியில வச்சு இந்த ஏணியை வச்சு அதுல படி வழி கூடி இறக்கி கொண்டாடுறாங்க. மேல துணி கிடையாது, கீழே இறக்கி கொண்டு வந்த உடனே அப்ப அது காட்சியா கிடக்கிறார். ஒரு மனிதன் அவன் தீயிலே கருகிய பின் அந்த உடல்ல எப்படி எரிச்சலாச்சோ அதே உணர்வின் ஒளியை தனக்குள் கைப்பற்றப்பட்டு அது ஏவலாக ஏகும்போது அந்த துணியெல்லாம் தீப்பிடிச்சு வரும். ஏன்னா அது பெரிய செல்வந்தர் குடும்பம், அதுக்குள் பகமையானவனை ஏவல் பண்ணியிருக்கிறாங்க. மேல எந்த துணி போட்டாலும் எரிஞ்சு போகும். அதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, கோயில் கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க போயாவது இந்த பாவத்தை போகலான்னு அங்க அர்ச்சனை செய்யறது, இது செய்யறது. என்ன பண்டரிநாதன் பக்திக்கு இருந்தவன அவங்களுக்காண்டி எத்தனையோ சேவை செய்யறான்னு பண்டரி கோயிலுக்கு வர்றாங்க. ஆனா இங்க வர்றது பார்த்தோம்னா அந்த பண்டரி கோயில்ல பிச்சைக்காரர் ஏராளம் ஏராளம். வந்த உடனே அந்த இதுகளை தான் வந்த உடனே இந்த காசு வாங்குறது நிறைய வர்றாங்க. அப்ப நாங்க போன உடனே இந்த காட்சிகள் எல்லாம் காட்டுறாங்க, இந்த உண்மை நிலைகள் இது. அப்ப என்கிட்ட அப்ப சட்டை கிடையாது, துண்டு வேஷ்டி தானே. ஒரு துண்டு ஒரு வேஷ்டியோட சட்டை கிட்ட எல்லாம் கிடையாது. அப்ப மேல இந்த துண்டை அது இருந்த உடனே எல்லாம் உண்மையை சொல்றாரு. இந்த மாதிரி ஏவல் பட்டிருக்கா, மேல துணி போட்டு அது எரிஞ்சிரும், அதுக்காக வேண்டி இந்த இருக்கிறாங்க. எப்படியும் இந்த பண்டிதநாதன்கிட்ட கேட்டாவது அது அவருடைய நிலைகள் இது பண்ணலான்னு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப நான் என்ன செய்ய வந்து இறங்கி வந்த உடனே அவங்க ஏதோ ஜோசிக்காரன் சொன்னான்னா அங்க போன உடனே பண்டிதநாதன் அவனே நேரடியா வந்தா பாத்துக்கிடுவான்ட்டு. அவ்வளவுதான். அந்த துண்டை மேல போட்டோன்னா இல்லையா, அது எரியல. மழை நினைச்சிட்டு சேலைகளை எல்லாம் கையில கொடுத்து போடுங்க அப்படின்னு நாங்க கொடுத்தோன்னா அது கெட்டிக்கிடுச்சு. கேட்டோன்னு பண்டரிநாதனே வந்துட்டாங்க, என்னை விட மாட்டாங்க. இவன் விட மாட்டேங்கிறான், பண்டரிநாதனே வந்துட்டாங்க. இங்க பண்டரிநாதன் வந்துட்டாங்கன்னா பூசாரி எங்க இருந்து எங்கடா பண்டரிநாதன் நம்மளே தெரியாம இருந்தா அவங்க இல்ல, நான் பண்டரிநாதன் இல்லையான்னு சொன்னா விட்டப்பாடு இல்லை. இல்ல நீ பண்டரிநாதன் தான், நீ மாறு வேடத்துல வந்திருக்கங்கிற, நீ வந்தது விவகாரம் அப்படின்ட்டு என்னை விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இழுத்துக்கிட்டே போறாங்க. இழுத்துக்கிட்டே போன உடனே என்ன ஆகி போச்சு, எங்க இருந்து போனோன்னு அங்க இருக்கிறவன் பாக்குறத பார்த்தோன்னா இந்த கோயில்ல என்ன மாதிரி முகம் தெரியுது சிலையில பார்த்தோன்னு நீதான் பண்டரிநாதங்கிற.
ஒரே இதாகி போச்சுங்க. அப்புறம் என்ன ஆகி போச்சு, அந்த அர்ஜுன அர்ஜுன்லாம் பண்ண உடனே நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா எதை வேணாலும் உங்க உத்தரவுப்படி செய்யறணும், மறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறான். உங்க உத்தரவுப்படி நான் செய்யறேன், அதுக்குள்ள நீங்க மறைஞ்சிடாதீங்க, உங்க காலை ஏறி பிடிச்சிடுங்க அப்படின்னு. எனக்கும் சிரிப்பும் வருது, என்னென்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அப்புறம் என்ன ஆகி போச்சு கடைசியில, சரி உத்தரவு போடணும், இங்க இருக்கிறவங்க எல்லாம் சோறு போடு அப்படின்னு காசு போடுங்க. இந்த காசு போடுறதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்க படுற பாடு, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போடணும், காசை வீசி எறிய அப்படின்னு வீசி எறிகிறாங்க, அதுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் முண்டி எரிச்சு பிடிக்கிறாங்க. அப்ப இவன் பக்திக்கு எங்க வந்தான் பார், பண்டரிநாதன் என்ன செய்யறான்னு பாரு. அவன் அவன் ஆசை ஊட்டி விட்டு அவன் பேரை சொல்லி இப்படி இருக்கு, இவன் காசை வீசி விட சொன்னா என்ன ஆகுது? அப்புறம் இது பண்ணி முடிஞ்சோன்னா எல்லாத்துக்கும் நிறைய சோறாக்கி போடுங்க. இப்ப நீங்க எங்க போறீங்களோ அங்க கொண்டு நான் காசிக்கு போறேன் அப்படின்னு. இப்ப வண்டி ஏறுங்க அப்படின்னு. எனக்கு நான் வண்டி ஏறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு. அப்புறம் என்ன பூனா வரையிலும் ட்ரெயின் ஏற்றி விடுங்க அப்படின்னு. பூனா போய் அதுக்கு வேற வண்டியில பஸ்ல ஏற்றி விட்டாங்க, நான் போறேன், உங்க வண்டியில வரமாட்டேன், நாங்களும் காசிக்கு வரோம் அப்படின்னு. நான் இப்ப போறேன் வேண்டாம், நான் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு வாங்க. அப்புறம் நான் அங்கிருந்து போன உடனே அவங்க அவங்க கிட்ட என்ன செய்யிட்டாங்கன்னா, எனக்கு இங்க போறவங்களாம் ஆயிரம் பேருக்கு சோறு போடணும்னு சொன்னாங்கல்ல, இருந்து போறதுக்கு முன்னாடி பண்டரி கோயில் போயாச்சுன்னா சோறு நிறைய போடணும் நான் வந்தவனுக்கெல்லாம் அப்படின்னு. அதான் போட்டாச்சு இல்லை. இங்க காசிக்கு போனவுடனே அங்க சோறு போடணும்னு இவங்களே இன்னைக்கு காசி போறவொடனே அங்க வந்துட்டாங்க. நான் போறேன்னு சொல்லிவிட்டு அங்க போன உடனே இங்க இருந்து முதல்ல போகும்போது ட்ரெயின் ஏறி போறேன்னு. ட்ரெயின் ஏறி போன உடனே நம்மளுக்கு இவங்க கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, அதை வாங்கிட சொல்லிட்டாரு, வாங்கிட்டோம். ஏன்னா ட்ரெயினுக்கு காசு வரணும், எல்லாத்தையும் விட்டாச்சு. இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது. வாங்கிட்டு காசி ரயில்வே ஸ்டேஷன் உடனே தமிழ்ல பேசுறாங்க ஒருத்தன். அந்த கூட வந்தவன் பல பேர் அந்த சாமியாரா வந்து வந்துகிட்டு இருந்தார், பல தடவை வந்திருக்கிறார். சரி வாப்பா எனக்கு வழிகாட்டுன்னு காசி இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். சரி வாண்ணா அவனுக்கு சாப்பாடு பால் போட்டு எனக்கு கொஞ்சம் வழிகாட்டப்பா அப்படின்னு கூட வந்தாங்க. இறங்கினோடனே வாங்க வாங்க வாங்கன்னா போகணும். சாப்பாடு எத்தனை தாங்க அப்படின்னா தமிழ்லே சொல்றாங்க, ஜாஸ்தி இல்லைங்க எத்தனை தானுங்க, இந்த கடைக்கு வாங்க சாப்பிட போவாங்க. விஸ்வநாதனை கூப்பிட்டு கொண்டு காமிக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, இந்த ஹோட்டல்ல சாப்பிடுங்க அப்படின்னு. நான் போய் ரெண்டு பேரும் உட்கார்ந்தோம். எத்தனை தாங்க சோறு, அப்புறம் டாலு பருப்பு அதெல்லாம் வச்சானுங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரூபா போட்டாங்க.
அப்புறம் அவன் என்ன செய்தான், நான் கூட வந்தாலும் நல்லா விட்டு வாங்குறாங்க. சப்பாத்தி அது கூட இது கூட டால்னு அவன் கேட்கறதெல்லாம் கொடுக்குறான். அவனுக்கு மட்டும் முன்னூத்தி ஐம்பது ரூபா பில் பண்ணிட்டான். இருக்கிற இருநூத்தி ஐம்பது ரூபா எனக்கு சாப்பாடு போறோம், எனக்கு சாப்பாடு போறோம், இதே மட்டும் போறோம். இந்த டாலை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பருப்பு வச்சு. அப்புறம் என்ன செய்தான், அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க சாப்பிடுவான் பார்த்து போட்டு ரெண்டு மூணு பேரை பில்லு கொடுத்தாங்க. அவன் ஓவரா கொடுத்த உடனே அவன் கூட என்ன செய்யிட்டான், நீ முதல்லயே சொல்லணும் இல்ல, நீ சாப்பிட்டு போட்டு ஏன்டா சொல்ற, நீ கேட்டலே சாப்பிடணும்னு உதைக்கிறாங்க. வைடா காசுங்கிறான். அவனை அடிக்கிறாங்க. இவன் போட்டு இவன் பில்லை சொல்ல போகும்போது நம்மளுக்கு இவன் சொன்ன பில்லெல்லாம் பார்த்தா ஓடி போகும்போது இவன் பில்லை எப்படின்னு கேட்டா முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க, இருக்கிற இருநூத்தி ஐம்பது ரூபாங்க. இன்னும் நான் வேற சாப்பிட்டுக்கிறேன். எட்டணான்னு சொன்ன உடனே டால் மட்டும் போறோம், வேற ஒண்ணும் வேண்டாம் பெண்ணு விருப்பம். இந்த வட்டி வாசல்ல இங்க கொண்டு கொடுக்கணும், அவனை எடுத்து சாப்பிட சொல்லிட்டு என் கணக்கு பார்த்தோன்னா இந்த பருப்புக்கு ஒரு ரூபா சாப்பாடு எட்டனா போறோம் அப்படின்ட்டு விட்டுருக்கோம். நம்மளை முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க. கடைசியில அவனை உதைக்கிறது பார்த்தா நீங்க பணம் இல்லை நம்மளை கெட்டி வச்சிருவான் போடு, இந்த எண்ணம் தான் வரும் கடைசியில். அவன் செய்யறத நினைச்சு பட்டு இதெல்லாம் காட்டுறாரு. உலகம் காசிக்கு நீங்க வாசிக்கு வராங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பாத்துக்க அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியில உட்கார்ந்து பார்த்தோம்னா ரொம்ப இதாகி போச்சு. அப்புறம் நான் சொன்னேன், பில்லு நம்ம பில்லு கொடுங்கன்னா அது கொண்டு வந்து கொடுத்தான். அவர் கணக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா, என் கணக்கு பதினஞ்சு ரூபான்னா. இப்ப நான் சாவல் ஒண்ணு தானே வாங்கியிருப்பேன், நான் எல்லாம் பாஞ்சு ரூபாய் டால் அப்படிங்கிறான். ஒரு பருப்பு பாஞ்சு ரூபாங்கிறான். வேற என்ன செய்யுது? உங்ககிட்ட ரெண்டு மூணு கிண்ணம் வச்சேன், அது அவன் கணக்கு வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்க உனக்கு கணக்கு வேற, நீ அவனுக்கு கொடுத்து அதுக்கு உன் கணக்கு வேற அவன் கணக்கு வேறங்க. சரின்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்ட நீ போட்ட சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும் கொஞ்சம் தின்னு பாரு, அதுக்கப்புறம் நீ சார்ஜ் பண்ணணும். எங்களுக்கு சாப்பாடு எங்களுக்கு சாப்பிட தெரியும் அப்படின்னா. அப்புறம் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அங்க பாக்கி பேரெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெலை வெளுத்து இருக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. சாப்பிட சாப்பிட அவங்களுக்கும் கசந்துருச்சு, வாந்தி வருது. நீ சாப்பிட்டு பாருன்னா இவனுக்கு வாந்தி வருது அப்படின்னு சொல்லி போட்டு நீ கணக்கு உண்மையா சொல்லி இந்த காசை எடுத்துக்கணும். அப்புறம் அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டாங்க.
நீ சமைச்ச சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு. என்னை விஸ்வநாதன் வர சொன்னா நான் வந்திருக்கிறேன், நீ விஸ்வநாதன் கோயில அவன் கோயிலுக்கு வர ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற, இனி இதுதான் பண்ணுவோம். போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, அது போலீஸ்னா அன்னைக்கு மிலிட்ரி இருக்குங்க. அவன் பேசாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவன் உதைக்கிறதும் பார்க்கறான், எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு வந்துட்டேன். அவன் வாயெல்லாம் கசக்கிறது எல்லாம் கசக்க ஆரம்பிச்ச உடனே என்னை விஸ்வநாதன் வர சொன்னா நான் வந்தேன். அப்புறம் மாப்கரோஜி இப்படின்னு சொல்லிட்டு காதை, இந்த மாப்கரோஜின்னு காதை பிடிச்சாச்சுன்னா மன்னிச்சுக்கன்னு அர்த்தம் போடும். காதை காதை பிடிச்சிட்டு மாப்கரோஜி மாப்கரோஜின்னு இங்க எதமோ சொல்லிட்டு பாப்பான்னு வந்துட்டு பின்னாடியே தொடர்ந்துகிட்டே வந்தாங்க. அங்க குறுக்க வரவன் என்ன செய்யறாங்க, இந்த கூட வந்தாலும் ஒரு சாப்பிட்டாரா அடுத்து அப்படி வந்தான உடனே வந்தோடனே அப்படிங்கிறான். அவன் கூட போனேன்னு வெட்டி போடுவான்டா அப்படிங்கிறான். ஜாட காமிக்கிறாங்க. சரி இவன் மாப்குரஜி மாப்குரஜின்னு இங்க இருந்து நான் போய் போன உடனே குளிக்கிறது எங்கப்பா அப்படின்னு கேட்டேன். அவன் ஆ இதுக்கே கூட்டிட்டு போனான். குளிச்சேன். விஸ்வநாதனை பார்க்கணும் அப்படின்னு என்ன கூட வந்தான். ஏன்னா இது கசக்குது இல்லை. அப்புறம் அங்கிருந்து போனோடனே விஸ்வநாதன் கிட்ட சொல்லிட்டான் வாய கசக்குது. அப்புறம் என்ன செய்யறான், அந்த கடையில இருக்கிறவெல்லாம் வந்து நாலஞ்சு பேர் பின்னாடியே வர்றாங்க. அங்க போன உடனே விஸ்வநாதன் கிட்ட அவன் வர சொன்னான், நீ என்னமோ பண்ணியிருக்க போடுங்க, அதனாலதான் பண்றேன், நான் அவங்ககிட்டே போய் சீடு. அங்க போனா இந்த பேடா கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அபிஷேகம் பண்ணணும். அங்க இருக்கிறவங்க சும்மா விடுறாங்க, மேல விடுற முன்னாலே எப்படி பிடிச்சி அதை எடுத்து அங்க இது பண்றாங்க. அந்த பேடா போட்ட உடனே எடுத்து நீ சாப்பிட, சாப்பிட்டா கசக்குன்னு திருப்பி திருப்பி போட சொல்லி போட சொல்லி அங்க எவ்வளவு காசு வாங்கினானோ அதுக்கு மேல ஒரு பங்கு பேடா வாங்கிட்டு வர்றது போட வேண்டி சாப்பிடணும். அங்க வா எடுத்து பிடிச்சான் பாருங்க, அவனுக்கெல்லாம் கசக்குது. விஸ்வநாதனை வர்றவனுக்கு ஏமாத்தனா அதனால இதா இருக்குது. அதனால அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் இனிமேல் செய்தெல்லாம் சொல்லிட்டு சொன்ன போட்ட உடனே போறான் இதாச்சு. அப்புறம் இனிச்சதுன்னு வந்தது. அப்புறம் எல்லாருக்கும் இனிப்பாங்க. இனிமே அவன் வர்றவனுக்கு நீ இந்த தப்பு பண்ணாத, நீ கடவுள் இல்லை நீ நினைக்கிறேன், அவன் தான் வர சொன்னான் வந்தேன், அவனை ஏமாத்துற, நீ அவன்கிட்ட சிக்கிக்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அங்க வர்ற வரையிலும் வந்து இது பண்ணாங்க. அப்புறம் இதெல்லாம் குளிச்சு போட்டு நம்ம செட்டிநாட்டு இது இருக்கு பாருங்க, அங்க மடம் இருக்குங்க. ஆமா, அங்க போய் நான் தங்கலான்னு கேட்டேன்.
யாரா சுவார் சங்கந்து வாங்கிட்டு வந்திருக்கியா அப்படின்னா இல்லைன்ட்டாங்க. ஐயா சாப்பாடு வேண்டாம், நான் இங்க சாப்பிட்டுக்கிறேன், இடம் மட்டும் கொடுங்க, நான் தபால் போட்டோன்னா காசு வந்துடும், இந்த படுத்துக்கிறதுங்க இடம். அப்பேற்பட்ட ஆள் இங்க வரக்கூடாதுன்னா நீ என்ன சும்மா சொல்லி போயா வெளியில அப்படிங்கிறாங்க. ரொம்ப போச்சு இப்படியே சொல்றாங்க. நீ அங்க சீட்டு வாங்கிட்டு வா, இங்க இருக்கணும். அப்ப இங்க இருந்துதான் அன்னபூரணிக்கு வாத்தியம் வாசிச்சு அன்னபூர்ண கோயிலுக்கெல்லாம் இது செய்யறாங்க இந்த மடத்துல இருந்தா. அந்த இதுகள்லாம் சொல்லியிருக்காங்க. இங்க இதுகள்லாம் செய்து இந்த மேளம் இங்க இருந்து தான் அந்த நம்ம தமிழ்நாட்டு வாத்தியமே அங்க வாசிப்பாங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் போனார். இதெல்லாம் பார்த்து எல்லாம் செய்த உடனே பார்த்தோன்னா போயா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இங்க இருந்து அங்க உணர்வுகள் எப்படி இருக்கு என்ன ஏதுங்கிற வகையில பார்த்துட்டு அப்புறம் நான் ஐயா நீங்க கொஞ்சம் மரியாதையாவது சொல்லுங்க, அதாவது கொஞ்சம் நல்லா இருக்கும். பொய்யா வாயான்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன், யாரோ பணம் எடுக்கிறாங்க, நீங்க எந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, நீ வர்றவங்க யாத்திரைகளுக்கு தமிழ்நாட்டை பற்றி ஓரளவுக்கு பண்பாக சொல்லு. அன்னபூரணி நீ கொடுக்குறங்கிறது இந்த அன்னபூரணி போட்டுக்கிட்டு இருக்க, நீ பின்னாடியே இதாகி போகும்.